Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்த அழகான மாலை பொழுதுல பின்னாடி ஒரு இயற்கையான ஒரு சூழல்ல ரம்மியமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வைரமுத்து பாடல்களை ரெண்டாவது எபிசோடா பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வைரமுத்துவோட பாடல்கள் எப்போ கேட்டாலும் அது இனிக்க இனிக்க அது ஒரு கவிதை நயத்தோடு ஒரு அறிவியல் தன்மையோடு இருக்கும். அந்த வகையில் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு என்ன பாட்டு?
இன்னைக்கு என்ன பாட்டுன்னா, காதல் தேசம் படத்துல இருந்து அன்பே அன்பே அப்படிங்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டுல வந்து ஒரு சூப்பரான ஒரு வரி ஒன்று இருக்கும். நான் நிழல் இல்லாதவன் தெரியாதா, என் நிழலும் நீ என புரியாதா, உடல் நிழலை சேரவே முடியாதா, அன்பே அன்பே.
நான் நிழலில்லாதவன் தெரியாதா, என் நிழலும் நீ என புரியாதா.
என்னன்னா அந்த படம் வந்து காதல் தேசம்ல வந்து ரெண்டு ஹீரோ இருப்பாங்க. அப்பாஸும் வினித்தும் தபுவை லவ் பண்ணுவாங்க. ஆனா தபு கிட்ட சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேருமே. ஸோ லவ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எப்ப சொல்லலாம் அப்படின்ட்டு. அதுல வந்து அந்த ரெண்டு ஹீரோஸும் வந்து மாறி மாறி பாடிப்பாங்க. அதாவது அப்பாஸ் வந்து அவரோட எண்ணங்களையும், இவர் வந்து வினித் வந்து அவரோட எண்ணங்களையும் பாடுவாங்க.
அப்போ
அதுலதான் இந்த இந்த
ஒரே நேரத்தில் ஒரே பாட்டுக்குள்ளே ரெண்டு பேர் தனித்தனியாக பாடுறாங்க.
ரெண்டு பேரோட காதல் ஒரே ஒரே நேரத்துல ரெண்டு பேருடைய பாட்டுல வந்துரும்.
காதல் அது ஒரே பாட்டில், ஒரு பாட்டில் அது வந்துடும்.
அதான் நான் நிழல் இல்லாதவன் தெரியாதா, என் நிழலும் நீ என்ன புரியாதா, உடல் நிழலில் சேரவே முடியாதா அன்பே அப்படிங்கிற வரி. அதுல தீக்குச்சி இல்லாமல் தீ மூட்டக்கூடும் அன்பே நம் கண்கள் சந்தித்தால்.
இவ்வளோ ஒரு பெரிய நல்ல அற்புதமான கற்பனை பாருங்க.
உம்
நீங்கள் இதில் பொய் இல்லை.
தீக்குச்சி இல்லாமல் தீ மூட்டக்கூடும்.
நீங்கள் வந்து இதில் வெறுமே கண்ணே நம் கண்கள் சந்தித்தால் தீமூட்ட கூடும்னு சொன்னால் அதில் வந்து உண்மையிலே வந்து ஏதோ சும்மா இது காதலுக்காக ஒரு மிகையாக சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, காதலுடைய ஆழத்தை வந்து அந்த அளவுக்கு பற்றிக்கிட்டு இருக்கு. அப்படி பற்றிக்கிட்டு இருக்கிறதுனால தீக்குச்சி இல்லாமே பத்திரும். எப்படின்னா ரெண்டு பேரும் கண் கொண்டு பார்த்தாலே தீக்குச்சி இல்லாமல் பத்திருங்கிறார். அதற்கு முன்னாடி உள்ள லைனை வந்து நீங்கள் வந்து சொல்லாமல் விட்டுட்டீங்க. அதில் அது எனக்கு பிடிச்சிருந்தது. அதில் வந்து சொற்சுவையும் இருக்குது.
உம்
ஆகாரம் இல்லாமல் நான் வாழக்கூடும். சாப்பிடாம, ஆகாரம்னா சாப்பாடு, சாப்பாடு இல்லாமல்.
ஆமா, அன்பே உன் பெயரை சிந்தித்தால், நான் சாப்பாடு இல்லாம உன்னோட பேரை மட்டுமே நான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா போதும்.
ஆமாம், போதும். இந்த ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம்னு எழுதுறாங்கல்ல, அது மாதிரி என் காதல் நீ தான், என் அவ பேரை காமிச்சுக்கிட்டே எழுதிக்கிட்டே இருந்தால் போதும் போல
ஆமா,
ஆகாரம் இல்லாமல் நான் வாழக்கூடும்.
தெரியுது. அப்படி காதல்.
அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு ஒரு படம், ஒரு படம் வந்து அஜித், மம்முட்டி, ஐஸ்வர்யா ராய்லாம் நடிச்சிருப்பாங்க. அதுல முதல் வரியே வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கும். சந்தனை தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமா.
ஜன்னல்கள்
நியாயமாங்க? முதல்ல இந்த பாட்டு இந்த மாதிரி அந்த வரி நியாயமா?
அது சந்தன தென்றல்.
சந்தனை தென்றலை, தென்றல் எவ்வளவு மென்மையானது, அப்ப சந்தன தென்றல்
ஆமா. இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப இது இப்ப மாலை ஒரு 6 மணி இருக்கும். இப்ப வர காத்தே எங்களுக்கு வந்து அப்படியே சில்லுன்னு அப்படியே ஒரு மாதிரி நல்லா சூப்பரா இருக்கு.
இருக்கு திறந்த வெளியில.
இதுல அது சந்தன தென்றல், அந்த சந்தன வாசத்தோட ஒரு காத்து வரும்போது
தென்றல் மணக்கும், தென்றலும் இனிமையா இருக்கும். சந்தன தென்றல் அது இன்னும் இனிமையா இருக்கும். இப்ப இந்த இப்படிப்பட்ட சந்தன தென்றலை ஒரு
ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமா? நான் வந்து நான் வரேன், நான் தான் சந்தன தென்றல், நான் வரேன், ஜன்னலா இருக்கக்கூடிய காதல், என் காதல் தண்டித்தல், என்ன நீ வந்து ஏத்துக்காம இருக்கியே அப்படிங்கிறது வந்து.
சந்தனத்தை காதல் ரெண்டு எவ்வளவு எவ்வளோ ஒரு கவித்துவமான பாடல் வரி.
ஆமா ஆமா ஆமா.
வைரமுத்தை வந்து இதுல வந்து மிஞ்சவே முடியாது. அப்படி வந்து
இதுல சொன்ன மாதிரி இதுல கவிதை அழகும் உண்டு, எந்த வந்து பொய்யும் கிடையாது.
அதுல நீங்க அந்த காதல் தேசம் சொன்னீங்களே, அதுல இன்னொரு இதை சொல்லணும்.
ஆமா. ம்.
வந்து அதுல அவர் சொல்லுவாரு, நீர், நம்ம தண்ணீர்னா என்னன்னு கேள்விப்பட்டிருப்போம்.
தண்ணீர்னா வந்து நம்மளோட அது வந்து குளிர்ச்சியான தன்மை.
தண்ணீருக்கு என்ன தன்மை? குளிர்ச்சி. எதை அணைக்கிறது, எதை அணைக்கிறதுக்கு தீ பத்தினா கூட அதை அணைக்கிறதுக்கு எதை பயன்படுத்துறோம்?
ஆமா, அணைக்கிறதுக்கு தண்ணீர் தான்.
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, நீ இன்றி வாழ்ந்தால் அவ நீர் கூட தீ தான்.
ஆமா, நீர் கூட தீயாகும். ஆமா.
என்ன ஒரு அற்புதமான கற்பனை. அப்போ
உன் சுவாச காற்றில் வாழ்வேன் நான்.
நீ இன்றி வாழ்ந்தாலே நீர் கூட தீ.
அதாவது உலகத்தில் எவ்வளோ
அதாவது வேற காத்தே வேணாம் இந்த உலகத்துல வந்து இது எவ்வளவு காத்து இருக்கு, இந்த காத்து இல்லாம நம்ம சுவாசிக்கவே முடியாது. அந்த காத்துலயுமே வந்து எனக்கு எந்த காத்துமே வேணாம், உன் சுவாச காற்றுலதான் நான் வாழ போறேன் அப்படின்னு வந்து அவ்வளவு அழகா அந்த காதல் தேசம் படத்துல அன்பே அந்த பாடல்ல வந்து கவிதை நயத்தோட அழகா வந்து எந்தவித பொய்யும் இல்லாம அப்படியே அப்படியே வந்து அது வந்து லைட்டா போய் அப்படியே அப்படியே அறிவியல் அப்படியே டச் பண்ணிட்டு அந்த சயின்ஸ் அப்படி டச் பண்ணிட்டு அப்படி வர்றது அந்த அழகா.
போதும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எப்ப பொய் இல்லை, கதை உள்ள வருது. ஆமாம், இன்னொரு ஆமாம்
உன் சுவாச காற்றில் வாழ்வேன் நான்.
அந்திமழை பொழிகிறது போன வாட்டி வந்து ஒரு பாட்டே எடுத்து விவரிச்சீங்க.
பேசணும்.
அந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஏதாவது பாடல் கொண்டு வந்திருக்கீங்களா?
அது ரட்சகன்னு வந்து ஒரு பாட்டு.
ம் ம்
அதில் வந்து அவருடைய கவிதை நயம், கதையை உள்ளே கொண்டு வந்த அந்த நயம், அதற்கப்புறம் அந்த பாட்டுக்குள்ள ஒரு ஓட்டம், அறிவியல் எல்லாம் இருக்குது.
ம் ம் ம்.
அதில் வந்து ஒரு பாடல் வந்து அந்த பாடல் கையில் மிதக்கும் கனவா நீ,
கை கால் முளைத்த காற்றாணி.
நீ
கையில் மிதக்கும் கனவானே.
ஹீரோயின் இருப்பாங்க. ஹீரோயினுக்கு வந்து தபு இல்ல அவங்க.
தபு தபு இல்லைல்ல, ரட்சகன்னா நாகார்ஜுனா,
அவங்க வந்து நாகார்ஜுனா, அதுக்கப்புறம் சுஸ்மிதா சென், அவங்க தான் வந்து ஹீரோயின்.
உலக அழகி,
ஆமா, உலக அழகி, யூனிவர்சல் அழகி அவங்க.
ம்
அவங்களதான் வந்து பிரபஞ்ச அழகி, உலக அழகி இல்ல பிரபஞ்ச அழகி.
ம்
அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து தூக்கிட்டு போவார் அவரு. தூக்கிட்டு வந்து ஏதோ 8வது மாடி, ஆமா 8வது மாடி வரைக்கும் தூக்கிட்டு போவாரு.
மிஸ் யூனிவர்ஸ் கரெக்டா. ம்
தூக்கிட்டு போகும்போதே வந்து அவர் வந்து அந்த பாடல் வரும். அதுலதான் வந்து கை கால் முளைத்த காற்றாணி. காத்து பாருங்க, காத்து கை கால் முளைச்சா எப்படி இருக்கும்?
ஏன்னா அந்த அளவுக்கு காதல், ஒரு காதல் நோயில் இருக்காரு, பீடிக்கப்பட்டு, காதல் நோயில பீடிக்கப்பட்டு இருக்காரு.
அவ்வளோ அழகா எழுதியிருப்பாரு. உம் உம்
காதலியை தூக்கி 8வது மாடிக்கு தூக்கிட்டு போறாரு. 8வது மாடிக்கு எல்லாராலையும் நடக்கவே முடியாது, தூக்கிட்டு போறாரு.
ஆமா,
தூக்கிட்டு போகும்போது சும்மா நடந்தாலே வலிக்கும். ஆனால் அவர் வந்து காதலியை தூக்கிட்டு போறாரு. தூக்கிட்டு போகும்போது அவருக்கு வந்து எந்த விதமான வலி இல்லையா, மாறாக அது இன்பமா இருக்கான் அது காதலனுக்கு, தலைவனுக்கு. அப்போ அதை வந்து அந்த இன்பத்தை ஒரு வடிவிக்கிறாரு கவிதை நேயத்தோடு. கையில் மிதக்கும் கனவாணி.
கனவாணி.
இதில் நீங்கள் காட்சியாகவும் விஷுவலாகவும் கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
ஆமா,
தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது கனவாணி கையில் தான் தூக்கிட்டு போறாரு.
ஏன் கையில் மிதக்கும் கனவாணின்னு சொல்றாருன்னா, கையில தான் காதலியை தூக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அன்னைக்குதான் அவருக்கு வந்து அந்த காதல் வந்து சக்சஸ் ஆகுது, அதனால அது தூக்கிட்டு அப்படி நடக்கிறாரு. அதனால கையில் மிதக்கும் கனவாணி.
ஆமாம், அதற்கு அடுத்த வரி கைகால் முளைத்த, கையில் கைகால், கைகால் முளைத்த காற்றாணி.
உம்
அப்படியே சொற்சுவை இருக்கு. கையில் கைகால் கனவா காற்றா நீ நீ எல்லாம் சொற்சுவை இருக்குது. தமிழுடைய அந்த ஓசை நயம் அத்தனையும் இருக்குது. இதுல அந்த பாடல் உள்ள வந்து அந்த பாட்டுக்கூடிய சீன் உள்ள வந்துடுது. அந்த பாடல் என்ன சீன்ல இருக்கோ சீன், அந்த கதை உள்ள வந்துடுது.
அந்த அந்த கதை அந்த கதை அந்த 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 காதலி வந்து ஒத்துக்கிட்டோம்னா அதை தூக்கிட்டு போறாரு அவரு.
அதுக்கப்புறம் போயிட்டு போறாரு. காதல் உள்ள வந்துடுது, காதல் உள்ள வந்துடுது, அறிவியல் உள்ள வந்துடுது. நீங்க வந்து கைகால் முளைத்த காற்றாணி, அது இதுக்குள்ள நீங்க நுட்பமான அறிவியல் இருக்குது. நீங்க காற்றுக்கு கைகால் முளைக்காது தெரியும். ஆனா ஏன் அவர் சொல்றாருன்னா, காதலியை தூக்கிட்டு போகும்போது காற்று உள்ள எடை தான். காற்றுனா எடை இல்லைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? எவ்வளவு காற்று இருந்தாலும் காற்று எடை இல்லை, எடை இருக்காது, அவ்வளவு எடையா இருக்காது. அப்படி நீ சும்மா தூக்கிட்டு போறேன் அப்படின்னு அதுக்கு அடுத்த வரியை பார்க்கணும்.
கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே,
கையில் ஏந்தியும் கணக்கவில்லையே நுரையால் செய்த சிலையானி.
கையில் ஏந்தியும் கணக்கவில்லை. நீங்க நீ முதல்ல சொல்லிட்டாரு கையில் மிதக்கும் கனவா நீன்னு.
நுர.
அதான், ஆனா கையில தூக்குனாலும் கணக்கலை. ஏன் கணக்கலை? அதுக்கு ரெண்டு காரணம் நீங்க புரிஞ்சுக்கிட முடியும். எப்பவுமே சிலேடைன்னு சொல்லுவோம் தமிழ்ல. சிலேடைன்னா ரெண்டு அர்த்தம் இருக்கும். அது மாதிரி இதுல ரெண்டு அர்த்தம் இருக்குது. கையில் ஏந்தியும் கணக்கவில்லையா, இதை இது ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று அர்த்தம் என்ன, உனக்கு உன்னை நான் காதலிக்கிறேன், அதனால உன்னை தூக்குனா எனக்கு வெயிட் கிடையாது. 50 kg தாஜ்மஹால்னு அதில் சொல்லுவார் இல்லையா, அந்த ஜீன்ஸ் படத்தில் சொல்லுவார் இல்லையா?
ஆமா ஆமா, அது அந்த அதேதான் ஜீன்ஸ் படத்துலதான். ஆமா
அதே மாதிரி வந்து இவர் வந்து காதலிக்கிறதுனால உன்னை தூக்குனா எனக்கு கணக்கலை, அதைத்தான் வந்து கையில் ஏந்தியும் கணக்கவில்லையேங்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
இது ஒரு அர்த்தம் வந்துருச்சு. இன்னொரு அர்த்தம் அவரே கொடுக்குறாரு. என்ன அர்த்தம்னா, நுரையால் செய்த சிலையா நீ.
உம் சிலையானி.
நுரை எவ்வளவு எடையே இல்லாதது,
அந்த காத்து எப்படி எடை இல்லாததோ அதே மாதிரிதான் நுரையும் எடை இல்லாதது.
அது மாதிரி நுரை ரெண்டு அர்த்தம் இருக்குது.
நுரையால் செய்த
சிலேடைங்க மாதிரி சிலேடை ஒரு அர்த்தம், ஒரு வரி தான், ஆனால் ரெண்டு அர்த்தம் இருக்குது.
ஆமா ஆமா.
இதுதான் வந்து கவிதை நயம்.
அதுக்கப்புறம் இன்னொரு அடுத்து அடுத்து காதலுக்கு போறாரு. இப்படியே உன்னை ஏந்தி கொண்டு இந்திரலோகம் போய்விடவா. அப்புறம் இடையிலேயே, அதாவது இடையில் கொஞ்சம் வலி எடுத்தாலும் சந்திர தரையில் பாயிடவா. இப்படியே தூக்கிட்டு நான் அப்படியே இந்திரலோகம் உன்னை போயிட்டுமா, எதுக்கு நான் பூமியில இருந்துகிட்டு அவ்வளவு லேசா இருக்க நீ, அப்படியே இடையில போகும்போது திடீர்னு எனக்கு கை வலிச்சிச்சுன்னா சந்திரம், அதாவது நிலால போய் நம்ம உனக்கு பாயிடவா அப்படின்ட்டு அவ்வளவு சூப்பரா.
அங்கே ஒரு ரெஸ்ட் எடுத்து போகிறேன். அங்கே இடையில போகும்போது ரெஸ்ட் எடுப்போம், ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்து என்ன செய்யறது? காதலை கொண்டாடுறது.
லோகம் போய்விடவா?
அந்த கற்பனையோட அடுத்து போறாரு. போகும்போது
சந்திரலோகம் போயிட்டாரு. அந்த சந்திரலோகம் போறாரு, முடிவு பண்ணிட்டாரு. அதனால போயிட்டு ஒருவேளை சப்போஸ் இடையில வந்து நம்மளுக்கு ஏதாவது வந்து இளைப்பாறல் தேவைப்பட்டுச்சுன்னா நிலால போய் நம்ம பாய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப நிலாவுக்கு போறாருல, அப்ப நிலால போய் என்ன பண்ணணும்? அடுத்து சயின்ஸுக்கு போறாரு பாருங்க.
நிலவில் இலக்கும்
நிலவில் பொருட்கள் எடை இழக்கும், நீரிலும் பொருட்கள் எடை இழக்கும், காதலில் கூட எடை இழக்கும், இன்று கண்டேனடி.
அதை கண்டு கொண்டேன் நடி.
ஆமா,
நிலவில் பொருள்கள் எடை இழக்கும்.
நீங்க முதல் வரியில் ஆரம்பிச்சாரு, கையில் மிதக்கும் கனவா நீன்னு.
சிறப்புங்க இது.
அதை கடைசி வரைக்கும் அந்த இதை இன்னும் அந்த அந்த லைனை, அந்த எடுத்துக்கொண்ட அந்த தீம் இருக்கு இல்லையா, அந்த தீமை கைவிடாம கொண்டு வராரு. கொண்டு வந்துட்டு அடுத்த அறிவியலை எடுத்துக்கிட்டு, ஏன் நிலவுல வந்து பொருட்கள் எடை இல்லை, அங்கே புவியீர்ப்பு விசை கம்மி, இங்கே வந்து 6 கிலோ இருந்தால் அங்கே 1 கிலோ தான், இங்கே 60 கிலோ இருந்தால் 10 கிலோ தான்
கம்மி, அதனால அங்க ஆமா ஆமா. இப்ப நிலவுல போயிட்டா நம்ம மிதக்கதான் செய்யணும். அதுக்குதான் இங்க இருக்க நிலவுல போகும்போதே ஆக்சிஜன் எல்லாமே நிரப்பிட்டு, அதுவுமே அந்த ஜீன்ஸ் படத்துலயும் ஒரு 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 வரி இருக்கும் இல்லையா, ஆக்சிஜன் அங்கே உனக்கு அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி அங்கே உனக்கு ஒரு வீடு செய்வேன்.
போகிறோம். ம் ம்
ஏற்கனவே வந்து ஜீன்ஸ் படத்திலேயே பாடியிருப்பாரு,
ஜீன்ஸில்
அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி.
பாடல் எழுதியிருப்பாரு.
இன்னொரு உலக அழகிய வச்சு
ஆமா, இன்னொரு உலக அழகி ஐஸ்வர்யா ராய், அவங்க உலக அழகி தான். அடுத்து இது வந்து பிரபஞ்ச அழகி எழுதியிருக்காரு.
மிஸ் யூனிவர்ஸ்
அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் அங்க
தூக்கிட்டு இவர் வந்து யூனிவர்ஸ் ஃபுல்லாக போறாரு.
ஆமா, யூனிவர்ஸ் ஃபுல்லா போறாரு.
யூனிவர்ஸ் ஃபுல்லாக போறாரு. எங்கேயுமே லாஜிக் இல்லை.
ஆமா ஆமா,
ஏதாவது ஒரு லாஜிக் எரர் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வைரமுத்தை வந்து நான் சேலஞ்ச் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
பாருங்க, சயின்ஸ்ல அதாவது நிலால போனா நம்மளுக்கு எடை இழக்கும் அப்படிங்கறது சயின்ஸை உற்று நோக்குறவங்களுக்கு தான் அது தெரியும். ஆனா பாமர மக்களுக்கு கூட நிலால போனா எடை இழக்குங்கிறது இந்த பாடல் வரி மூலியமா சயின்ஸ் சொல்லி கொடுத்துட்டாரு அவரு, சொல்லி கொடுத்துட்டாரு.
நீர்லையும் சொல்றாரு, சயின்ஸ் சொல்லி கொடுக்குறாரு.
அதுக்கப்புறம் இன்னொரு அதோட சூப்பர் வரி, காதல் தாய்மை இரண்டு மட்டும் பாரம் என்பதை அறியாது. ஏன்னா நம்ம வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டோம் அப்படின்னாலே அந்த பாரம் வந்து நம்மளுக்கு.
ஆனால் இப்போ இவர் வந்து தரைக்கு வந்துட்டாரு. இப்போ நீங்கள் தரைக்கு வந்துட்டாரு.
ஆமா, இப்ப தரைக்கு வந்துட்டாரு, நிலாக்கெல்லாம் கூட்டு போயிட்டாரு. ஆமா
எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் 50 kg தாஜ்மஹாலாக இருந்தாலும் வலிக்கும். அப்போ அவங்க தூக்கிட்டே இருக்கிற ரொம்ப நேரம் தூக்கிட்டே இருக்கிறதுனால அவருக்கு வலிக்கு.
ஆமா.
அப்போ என்ன செய்யறது, இதை எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு, காதல் தாய்மை இரண்டும் பாரம் தான். ஆனால் என்பதை அறியாது. எப்போ வந்து நான் வந்து அதை அறியாதுன்னு கற்றுக்கிட்டேன்னா உண்மையிலே பாரம் தான். ஆனால் எப்போ அது இல்லைன்னு கற்றுக்கிட்டேன்னா உன் பணி முகத்தை
உன் பளிங்கு முகத்தை பார்த்து கொண்டால் அது பசியும் வலியே தெரியாது.
தெரியாது
பசியும் தெரியாது, வலியும் தெரியாது.
தெரியாது
பசியோ வலியோ தெரியாது.
உன்னுடைய முகத்தை
ஆக்சுவலா வந்து நம்ம வந்து தாய்மையை தான் வந்து எவ்வளோ பெரிய உறவா இருந்தாலும் சரி, என்ன உறவா இருந்தாலும் சரி, நம்ம சொசைட்டில ஏன் உலகம் முழுக்க கூட தாய்மையை வந்து ஒரு அப்ரிஷியஸா தான் இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு புனிதமா தான் கொண்டாடுறாங்க. காதெல்லாம் அது கூட கொண்டு போய் சேர்த்துறாரு.
சேர்த்துட்டாரு.
அது சேர்த்து அதுல வந்து சேர்த்துட்டு அது புனிதமும் ஒரு படத்துல என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, எனக்கு வந்து வலிக்கும், ஆனா என் வலியை மறக்கிறது எதுனா, எப்படி வந்து
அதில் இதில் ரியாலிட்டிகள் வந்துட்டாரு.
காதல்
ஒரு பிரெக்னென்ட் லேடி வந்து தன் குழந்தைய சுமக்கும் போது வலி இருந்தாலும் அந்த குழந்தைக்காக அந்த வலியை பொறுத்துக்கிறாங்க. அது மாதிரி உன்னோட பளிங்கு முகத்தை பார்க்கும்போது பசியும் வலியும் தெரியாது, பசியே எடுக்காது, வலியும் தெரியாது.
ஏன் தெரியாது. அதுக்கப்புறம் அடுத்து சொல்றாரு, உன்னை மட்டும் சுமந்து நடந்தால் உயரம் தூரம் தெரியாது.
ஏன்னா அந்த ஹீரோ வந்து தூக்கிட்டு போறாரு, மேல வந்து ஹீரோயினை வந்து தூக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு, அவர் பாட்டுக்கு மாடியில நடந்துகிட்டே இருக்காரு, எத்தனை அடுக்கு போறாருன்னே தெரியாது. அதனால அந்த வரி.
உயரம் தூரம் தெரியாது,
அதுக்கு அடுத்து தாங்க டாப்பு. இந்த கற்பனை வந்து வைரமுத்துவோட டாப்புங்க. உன்மேல் வந்தொரு பூ விழுந்தால் என்னால் தாங்க முடியாது.
என்னால் தாங்க முடியாது.
எங்க பூ விழுந்து பூ விழுந்தால் யாருக்காவது வலிக்குமா?
கண்டிப்பா.
காதலனுக்கு வலிக்குது, தலைவனுக்கு வலிக்குது,
தலைவி மேல விழுந்துட்டாலே தலைவனுக்கு வந்து தாங்க முடியல.
தலைவனுக்கு வலிக்குது, தாங்க முடியாது, தாங்க முடியாது.
அந்த அளவுக்கு வந்து அது காதலை வந்து அப்படியே ரசிச்சு ரசிச்சு.
ரசிக்கிறாரு, காதலை ரசிக்கிறாரு.
ஆமா,
இதுல பொய் இல்லை, பொய்யில்லா கற்பனை இருக்கு பாருங்க.
அது வந்து
அறிவியலோடு இணைந்த கற்பனையில வைரமுத்துவை மிஞ்சின தமிழ் கவிஞன் யாருமே இருக்க முடியாதுன்னு உறுதியா சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
லாஜிக்கலோடு இரு, அவ்வளோ ஒரு அற்புதமான கவிஞன். இந்த பாடல்கள் இன்னும் நிறையா, இந்த பாட்டுல இன்னும் நிறையா இருக்குது. இந்த வரிகள் எங்களை அதிகமாக கவர்ந்தன,
கவர்ந்தது மட்டும் இல்ல, இது வந்து நம்மள வந்து நிலாக்கே கூட்டிட்டு போயிட்டு நிலாவோட தன்மை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லி சயின்ஸா அறிவியலா சொல்லி அந்த இடத்துல வந்து எந்த பொருளுமே வந்து எடை இழக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி அதனோட காதலையும் சொல்லி காதலை ஒப்பிட்டு அது கூட ஒரு தாய்மையை கொண்டு வந்து தாய்மையோட சேர்த்து காதலை ஒப்பிட்டு அப்படியே அந்த பாடல் வரிகளே வந்து
கூட்டு போகுது, சொல்லுது, காதலை ஒப்பிடுறாரு. ஆனாலும் அவருக்கு வந்து எவ்வளவு நேரம் தான் இப்போ தூக்கிட்டு இருக்க முடியும்னு அவருக்கே ரியலைஸ் பண்றாரு.
ஆமா ஆமா
அதனால தூக்கிட்டே இருந்தா கூட தூக்கிட்டே இருங்க, எனக்கு வலிக்கத்தான் செய்யுது, அதனால பேலன்ஸ் பண்ணணும், தூக்கி அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கணும்.
ஆமா.
எப்படி இருந்தாலும் 50 kg தாஜ்மஹாலா இருந்தா கூட தூக்கிட்டு இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து அவர் பேலன்ஸ் பண்ணிட்டு அதுக்கு கீழே வந்து அப்படி சொல்றாரு, உன் பளிங்கு முகத்தை பார்த்துக்கிட்டு உன் முகத்தை பார்த்தா நான் இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவர் அற்புதமான வரி.
இது மாதிரி இன்னொரு ஒரு எபிசோட்ல வைரமுத்து பாடல்களை பத்தி அறிவியல் கண்ணோட்டத்தோடையும் இலக்கியங்களோடையும் அந்த காதல் உணர்வோடையும் நம்ம வந்து திரும்பியும் பேசலாம். நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது விருப்பமான பாடல்கள் வைரமுத்து எழுதுனது இருந்தா அதையும் வந்து எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தியும் நம்ம வந்து விரிவா பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.